தலித் மக்கள்கிட்ட நீங்கள் வந்து வீடு இல்லாமல் உங்ககிட்ட வந்து கெஞ்சுற மக்கள்கிட்ட நீங்கள் சட்டங்கள் பேசாதீங்க, கருணையோடு அணுகுங்க. உங்கள் சொந்த மக்கள்கிட்ட நீங்கள் கருணையோடு அணுகுங்க. சட்டம்
அவங்க கிட்ட சட்டம் பேசாதீங்க. கிராம மக்களின் பட்டா விவகாரம், அலைக்கழிக்கும் அரசு அதிகாரிகள்,
கடந்த ஒன்றரை மாதமாக நான் மாவட்ட
களத்தில் இறங்கிய கோபி நாயனார்,
இருக்கிறேன். பன்னிரெண்டு பேருக்கு எப்படி கொடுக்குறாங்க?
வெளியான கும்மிடிப்பூண்டி சம்பவம். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நயன்தாரா நடிப்பில் வெளியான அறம் படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு இயக்குநராக அறிமுகமானவர் கோபி நாயனார். குழிக்குள் விழுந்த சிறுமியை மீட்கும் சம்பவம் தொடர்பான இந்த திரைப்படத்தில் நயன்தாரா கலெக்டராக நடித்திருப்பார். விமர்சன ரீதியாகவும் வருமான ரீதியாகவும் இப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. கோபி நாயனார் தற்போது வெற்றிமாறன் தயாரிப்பில் ஆண்ட்ரியா நடிக்கும் மனுஷி என்ற படத்தை இயக்கி வருகிறார். கோபி நாயனார் இயக்குநராக அறியப்பட்டிருந்தாலும் இவர் திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்டங்களில் உள்ள மக்கள் பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் இதற்காக போராட்ட களங்களிலும் இவரை தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இந்நிலையில் கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி எண்ணூரில் செயல்பட்டு வரும் கோரமண்டல் உரத் தொழிற்சாலையில் ஏற்பட்ட வாயு கசிவால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு சுவாச பிரச்சனை, தோலரிப்பு, கண் எரிச்சல் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டன. இதற்கு நீதி கேட்டு இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி வந்தனர். பொதுமக்கள் மட்டுமல்லாது பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வந்தனர். அப்போது இயக்குனர் கோபி நாயனார் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று நீதி கேட்டு போராட்டம் நடத்தி வந்தார். இவ்வாறு பாதிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் இயக்குனர் கோபி நாயனார் தற்போது வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கும்மிடிப்பூண்டி வெட்டுக்காலனியில் வசித்து வரும் பட்டியல் சமூக மக்களுக்கு பட்டா வேண்டி கடந்த ஒன்றரை மாதமாக திருவள்ளுவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அடிக்கடி வந்து செல்வதாகவும் அலைக்கழிக்கப்படுவதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் தொடர்ந்து பேசும் அவர், ஆயிரம் ஏக்கர் இரண்டாயிரம் ஏக்கர் வைத்துள்ள பணக்காரர்களுக்கு பட்டா கொடுக்கும் போது அரசு காட்டும் அக்கறை நிலமற்ற பட்டியல் சமூக மக்களிடம் காட்டுவதில்லை என கடுமையாக சாடியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சமூக நீதி பேசும் தமிழ் மண்ணில் இவ்வாறு எளிய மக்கள் தங்களுக்கு பட்டா கேட்டு அலையும் மிகப்பெரிய கொடுமை தமிழகத்தில் நடப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இவ்வாறு பட்டா கேட்டு செல்லும் ஏழை மக்களிடம் அரசு கருணையோடு அணுக வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார். கும்மிடிப்பூண்டி வெட்டுக்காலனி பட்டியல் சமூக மக்களுக்காக பட்டா வேண்டி இயக்குனர் கோபி நாயனார் பேசி வெளியிட்டிருக்கும் இந்த வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் மிகவும் வைரலாகி வருகிறது. சமூக வலைத்தளங்களில் இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் இது தொடர்பாக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர். குறிப்பாக இந்த வீடியோவில் பேசும் கோபி நாயனார், இது போன்ற பட்டா கேட்டு அரசிடம் கோரிக்கை வைக்கும் மக்களிடம் கருணையோடு பேசுங்கள் என்றும் அவர்களிடம் சட்டம் பேசாதீங்க எனவும் பணிவோடு கூறியிருக்கிறார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திக்க வந்திருக்கின்றோம்.
கடந்த ஒன்றரை மாதமாக நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு வந்து வந்து போயின்னு இருக்கிறோம். எதுக்குன்னா, மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழலில் தான் இன்று நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க நாங்கள் வந்திருக்கோம். கடந்த ஒன்றரை மாதமாக கும்மிடிப்பூண்டி வெட்டுக்காலனியை சேர்ந்த தலித் மக்களுடைய மிகப்பெரிய வாழ்வாதாரமாக இருக்கின்ற வீட்டு மனையை வந்து பாதுகாக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துன்னு இருக்குது. தமிழகம் மாதிரியான நாடுகளில் தான் தலித் மக்கள் வந்து இன்னும் வீட்டு மனை கேட்டு அலைஞ்சுன்னு இருக்கிறோம். ஆனால் இதே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய முதலாளிகள் மிகப்பெரிய முதலாளிகள் அவர்களுக்கு தேவையான ஆயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கரை பெறுவதற்கு இந்த அரசு உதவி செய்கிற மாதிரி, ஆனால் தலித் மக்கள் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் வண்ணம் அவங்களுக்கு ஒரு வீடு கொடுக்கணுன்ற எண்ணம் அவங்கக்கிட்ட எப்போதும் இல்லை. எங்களை வந்து நாங்கள் இப்போ இன்றைக்கும் இந்த இந்த நூற்றாண்டுலையும் தலித் மக்கள் தனக்கு வீட்டு மனை வேணும்னாக்கா பிச்சை எடுக்கிற இடத்துல தான் இருக்கிறோம். அது இல்லைன்னா அது ஒரு பெரிய சட்ட சிக்கலாக மாறுது. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அரசு அதிகாரிகள் எல்லாருமே தலித் மக்கள்கிட்ட நீங்கள் வந்து வீடு இல்லாமல் உங்ககிட்ட வந்து கெஞ்சுற மக்கள்கிட்ட நீங்கள் சட்டங்கள் பேசாதீங்க, சட்டப்பூர்வமாக பேசாதீங்க அப்படின்னு தான் நாங்கள் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறோம். இப்போ ஒரு நெடுஞ்சாலைக்காக நாங்கள் வந்து இங்கே இருக்கிற நாற்பத்தி ரெண்டு வீடுகளை நாங்கள் இடிக்க போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறதுல எங்களுக்கு சட்டப்பூர்வமாக அதுக்கு எதிரான கருத்துலாம் எங்ககிட்ட கிடையாது. நீங்கள் இடிங்க, நாங்கள் வேணாம்னு சொல்ல. ஆனால் எங்களுக்கு ஒரு வீட்டு கொடு வீடு கொடுக்குறதுல, ஒரு வீட்டு மனை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதில் இந்த அரசுக்கு என்ன பெரிய நஷ்டம் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு அரசனுடைய கொள்கை மட்டும் இல்லை, இந்த அரசை ஆளுகின்ற முக்கியமான திராவிட இயக்கங்கள் போன்ற அமைப்பினுடைய கொள்கையும் கூட. ஏன்னா மற்ற இப்போ பிஜேபி இருக்குது, பிஜேபிக்கு எதிராக நாம் வந்து பேசணும் அப்படின்னு நம்ம நீங்கள் எல்லாரும் எங்களை சொல்கிறீங்கல்ல, அப்போ பிஜேபி ஏன் நம்ம எதிராக பேசணும்னு சொல்கிறோம்? அது ஒரு ரிலிஜன் மூமெண்ட்டு. அந்த ரிலிஜன் மூமெண்ட் என்ன பண்ணுதுனாக்கா, ரிலிஜன் மூமெண்ட்டுக்குள்ளே இருக்கிற அப்பர் கிளாஸினுடைய நலனை பற்றியும் அதனுடைய எதிர்காலத்தை பற்றியும் அதனுடைய வளத்தை பற்றியும் தான் அது பேசுது. அதில் இருக்கிற இண்டஸ்ட்ரிஸ்ட், அதில் இருக்கிற மத பிரதிநிதிகள், அதில் இருக்கிற உயர் சாதிகள், அதில் இருக்கிற அதிகார வர்க்கங்கள், அவங்களுடைய வாழ்க்கையை மட்டும்தான் பேசுது. ஆனால் திராவிட இயக்கம் என்பது அப்படியானது இல்லை, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி. இப்போ பிஜேபியில் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு நிலவோட நிலவோட மேலே இருக்கான், மத சிந்தனையாளன் இருக்கான். ஆனாக்கா திராவிட இயக்கங்களில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒடுக்கப்பட்ட சமூகம் தான் இருக்குது. அதில் குறிப்பாக தலித் மக்களும் இஸ்லாமிய மக்களும் இருக்கிறோம். அதை வந்து இந்த அமைப்பு மறக்கக்கூடாது. எங்களுக்கு வீடு இல்லைன்னு சொன்னோம்னாக்கா அவங்க என்ன பண்ணணுன்னாக்கா, முதல் கட்டமாக வந்து ஏன் வீடு இல்லைன்னு தான் எங்களை கருணையோடு அணுகணும். இல்லை ஏற்கனவே உங்களுக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னால் வீடு கொடுத்துட்டோம், ஏன்னா நாங்கள் வந்து வீட்டை இடிக்காதீங்க, தயவுசெய்து எங்களுக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு பேருக்கும் ஒரு ஃப்ரெஷ் பட்டா கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டபோது அவங்க சொன்னாங்க ஏற்கனவே கொடுத்துட்டோம், திரும்ப திரும்ப வந்து கேட்காதீங்க அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அப்போ நான் என்ன கேட்டேன்னா, இந்த அரசும் சரி, இல்லை இதை பற்றி அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அரசியல் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அரசியல்வாதிகள்கிட்ட நாங்கள் என்ன கேட்டோம்னா கேட்டோம் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டு மனை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்றதுக்கு நீங்கள் வைக்கிற சார்ஜ் என்னென்னா, ஏற்கனவே கொடுத்தாச்சு, இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னால் உங்களுக்கு வீடு மனை கொடுத்துட்டோம், திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருக்க முடியாதுன்னு. அப்போ நான் கேட்டேன், சரி எனக்கு வீட்டு மனை கொடுத்துட்டேன், இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னால் நான் வீட்டு மனை வாங்கிட்டேன், நான் இல்லைன்னு சொல்ல, இது சட்டம், அரசு அரசுடைய கொள்கை முடிவு, அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. எங்களை ஆள்றது அரசா இல்லை இந்த அரசை நடத்துகின்ற அமைப்புகளா? அரசு அப்படின்னாக்கா நீங்கள் எங்ககிட்ட தேர்தல் பற்றி பேசாதீங்க. இந்த அரசை நடத்துகின்ற அமைப்பு அப்படின்னாக்கா நான் அமைப்பு கிட்ட பேசுகிறேன், திராவிட இயக்கத்துக்கிட்ட பேசுகிறேன், பெரியார் சிந்தனையாளர்கள்கிட்ட பேசுகிறேன், அண்ணா வழி வந்தவங்க கிட்ட பேசுகிறேன், முத்தமிழறிஞர் கலைஞர் பற்றி சிந்திக்கிற உங்ககிட்ட நாங்கள் பேசுகிறோம். இந்த அமைப்பு என்பது ஒரு திராவிட இயக்கத்தை முன்னிறுத்துகின்ற அமைப்பு என்றால், திராவிட பகுத்தறிவு கொள்கையையும் சமூக நீதியை பற்றி பேசுகின்ற அமைப்பு என்றால், எங்களுக்கு வீட்டு மனை இல்லைன்னு போது நீங்கள் கருணையோடு அணுகுங்க. இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னால் நீ கொடுக்கப்பட்ட ஒரு நிலம், ஒரு ஒன்றரை சென்ட், அதில் வந்து ஒருத்தன் வாழறானாக்கா அவன்கிட்ட ஒரு மூணு புள்ள பிறந்துட மாட்டானா, நாலு புள்ள பிறந்துட மாட்டானா, அவனுக்கு அவன் மனைவி இருக்காதா? அந்த அப்போ ஒன்றரை சென்ட்டில் ஒரு மொத்த குடும்பமாக வாழணும்னு சொல்கிறது வந்து ஒரு சிறை வாழ்க்கை இல்லையா அது? நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படின்னாக்கா இந்தியா முழுவதும் முதலாளிகள் கிட்ட வழங்கப்பட்ட நிலங்கள் அந்த அவர்கள் நடத்தலைனாக்கா அந்த நிலங்களை எல்லாம் நீங்கள் திரும்ப பெற்றிருக்கிறீங்களா? இப்போ பொதுவாக இல்லை ஒரு சம்பவம் இருக்குது, ஒரு சர்க்கரை ஆலை இருக்குது, மக்கள்கிட்ட அந்த நிலத்தை வாங்கியிருக்கிறாங்க, ஆனால் அங்கே சர்க்கரை ஆலை நடக்கலை அப்படின்னு தான் என்ன பண்ணலாம்? அப்போ அந்த மக்கள்கிட்ட திருப்பி கொடுக்கணும். இது சட்டம் இல்லையா தோழர்? அதை பற்றி சொல்லுங்கள், அந்த சட்டத்தை பற்றி சொல்லுங்கள்.
அரசு அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை என்றால் யாரிடம் நிலம் கைப்பற்றப்பட்டதோ அவர்களிடமே அந்த நிலத்தை ஒப்படைக்க வேண்டும் என்று நிலச்சட்டம் சொல்லுகிறது. நில உச்ச சொல்லுகிறது.
சொல்லுதுல்ல? அப்போ நீங்கள் அந்த மக் அந்த மக்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்களா?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.